Jayam ரவியோட அத்தனை கால் ஷீட்டு, அத்தனை அவங்களுடைய த அவருடைய சம்மந்தப்பட்ட அத்தனையும் வந்து பார்த்துட்டு யாருன்னு கேட்டோன்னா மாமியார். மனைவி பார்த்தாலே சிக்கல் சார். ஏதோ இது போகிற போக்கில் அடிச்சுட்டு போகல சார். இங்கே பல பேருக்கு கணவன் மனைவிகளுக்கு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா யாரால் வருதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா அம்மாவால் தான் வரும். இங்கே இன்றைக்கி உள்ள சொசைட்டியில் என்ன கேட்டால் பெரும்பாலும் கேட்டிங்கன்னா அதை வந்து பொண்ணை பெண்ணை சார்ந்தவங்களாக இருக்கட்டும் அல்லது பிள்ளையை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், இங்கே வந்து உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் கணவன் மனைவியோட வாழ்க்கை எப்போ வந்து ஒரு குழந்தை வந்து பூமியில் வந்து விழுந்துடுச்சோ உங்களால், அதுக்கு பிறகு அந்த குழந்தைக்காக தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் இன்னும் மனசுக்குள்ளேயே நீங்கள் சின்ன பொண்ணாக இருந்துட்டு நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. இந்த ஆர்த்தியாக இருக்கட்டும் அல்லது வந்து ஜெயம் ரவியாக இருக்கட்டும், புரிஞ்சுக்கணும் நான் சொல்கிறத. நீங்கள் தான் வாழ்ந்து முடிச்சிட்டிங்களடா, அப்புறம் என்னடா உங்களுக்கு வாழ்க்கை? அதுக்கப்புறம் சினிமாவில் போகிறீங்க, வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்பாதிக்கிறீங்க, ஏதோ ஒரு படம் ஃபெயிலியர் ஆகுதுன்னா இன்னொரு படத்தில் ஜெயிக்க போகிறீங்க. இங்கே வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி தான் வரும். இங்கே வந்து நீங்கள் எப்போ வந்து நீங்கள் வந்து முதல் தவறு பண்ணுறாங்க, பெரும்பாலும் சினிமாவில் தான் அந்த தவறு நடக்கிறதா நான் பார்க்குறேன். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. இங்கே ஜாயின்ட் ஃபேமிலி வந்து சேஃப்டின்னு சொல்கிறேன். அந்த சேஃப்டியை கடந்து நீங்கள் வந்து தனியாக வாழணும்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க. அந்த தனியாக வாழறதுக்கு வந்து இவங்க தான் பிரச்சனை, மாமனார் மாமியார் தான் பிரச்சனை, நீங்கள் தனியாக வாழணும்னு சொல்லி விடுறாங்க. ஆனால் அங்கே போய் நீங்கள் என்ன ஆகுறீங்கன்றதான் முக்கியம். இங்கே வாழ்ந்த மாதிரியே அந்த வாழ்க்கையை நீங்கள் அங்கே வாழ்ந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நான் jyothika வுக்கு மட்டும் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன்.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் cheguvera Jaishankar sir இணைந்திருக்கார். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு வினோத், சொல்லுங்கள்.
தமிழ் திரையுலகிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் கப்பலாக சொல்லிட்டு இருந்த வகையில் பார்த்தீங்கன்னா jayam ravi aarti அவர்களோட டைவர்ஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் பண்ணிட்டாரு. இதில் முதல்ல ரிலீஸ் பண்ணது யாராக இருக்கும் சார்? இப்போ வந்து ஜெயம் ரவியா இல்லை?
இல்லை, ஏற்கனவே இவங்களுக்குள்ள ஒரு ரெண்டு பேருமே பகிரங்கமாக அறிவிச்சிட்டு இருந்தாங்க யார் பண்ண போகிறாங்கன்றது வந்து.
அதான் ரொம்ப நாளாக ஒரு டாபிக் போயிட்டே இருந்துச்சு.
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே விவாகரத்து இல்லையா? ஒருத்தர் கூட கேட்கலாம். அது வந்து அந்த மாதிரி ஒரு டிஸ்பியூட் ஆனால் தானே ரெண்டு பேருமே சேர்ந்து நாங்கள் வந்து விவாகரத்து பண்ணுறோன்னும் போது அந்த விவாகரத்து வந்து சுமூகமாக முடிஞ்சிடும். ஒரு ஆறு மாதத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு முடிஞ்சிடும். இப்போ இந்த மாதம் அப்ளை பண்ணியிருக்காருன்னா செப்டம்பர்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மார்ச்சில் வந்து அவங்களுக்கு டிவோர்ஸ் வந்து டிக்ளேர் ஆகிடும். அப்படி தான் வழக்கமாக நடக்கிறது. இப்போ யாரும் டிஸ்பியூட் பண்ணாதானே.
அதுல ஒன்று குறிப்பிட்டது என்னன்னா மற்றவர்கள் நலன் கருதி அப்படின்ற மாதிரினா யார் அந்த மற்றவர்கள் சார்?
இல்லை, மற்றவர் அவர் சொல்கிறது நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் மற்றவர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை மனைவியை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு வேளை அதுதான் அதுதான் இங்கே சிக்கல்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்கள் நினை சொன்னாலே இங்கே முதல்ல ஒரு விஷயம் கிளியர் பண்ணுறேன்.
மனைவி எப்படி சார் மற்றவங்களா அவங்க?
இங்கே எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையும், இதை சொன்னால் தத்துவம்னு சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. இங்கே எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையுமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான வாழ்க்கை மட்டும் கிடையாது, மற்றவர்களுக்கும் அது என்ன சொன்னால் அவங்கள சார்ந்தது தான் வாழ்க்கை. நீங்கள் வந்து ஒருத்தரை சார்ந்து தான் இன்றைக்கி வாழ முடியும். இங்கே இருக்கிற அத்தனை மனிதர்களும் எனக்கு சொல்லலாம் வேணாம் பெருமையாக, இல்லைனுங்க நான் கல்யாணமே பண்ணிக்கல, நான் பிரம்மச்சாரியாக இருக்கிறேன், நான் வந்து யாரையும் சார்ந்து வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கதை, ரீல். யாரா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி மனிதர்களே வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னொருத்தரை சார்ந்து இருக்கிறவங்க தான். ஆனால் எனக்கு வந்து என்னுடைய பார்வையில் ஒரு மற்றவர்கள் சொல்கிறது மனைவி சொல்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அவர் மீன் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க அம்மா அவங்க அப்பாவை சொல்ற மாதிரி இருக்கா சார்? ஏன்னா மாமியாரோட இஷ்யூன்ற மாதிரி இருக்குல்ல.
இல்லை, அது அதுதான் இங்கே இப்படி தான் குழப்புவானுங்க சில டைவர்ஸில். இப்போ நான் புரிஞ்சது மற்றவர்னு சொல்கிறது அவர் யார் பேர் சொல்ல விரும்பலன்னு கேட்டால், மற்றவர்னா ஒரு வேளை அவங்க வந்து aarti வந்து டிவோர்ஸ் விரும்புகிற மாதிரியும் இவர் விரும்பாத மாதிரியும் அவங்க கேட்குறாங்க, அதனால் நான் கொடுக்குறேன்ற மாதிரி பொருள் படும்படி தான் இருக்குது. நீங்கள் மற்றவர்கள்னு சொல்கிறது யாரை சொல்கிறீங்கன்றது தெளிவாக சொல்லலாம். சொல்லலை சரி ரைட், இது வந்து தனிப்பட்ட விஷயம்னு சொல்கிறாரு, நம்ம அதை கடந்து கூட போயிடலாம். இங்கே இன்னொரு மற்றவர்கள் இருக்கிறாங்க, அதை கவனத்தில் எடுத்துக்கணும்ல. யார் அந்த மற்றவர்? இன்னொரு மற்றவர். நீங்கள் அப்பா அம்மான்னு சொல்கிறீங்க, அப்பா அம்மா கதை முடிஞ்சிடுச்சு. இங்கே பல பேருக்கு கணவன் மனைவிகளுக்கு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா யாரால் வருதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா அம்மாவால் தான் வரும். இங்கே இன்றைக்கி உள்ள சொசைட்டியில் என்ன கேட்டால் பெரும்பாலும் என்ன கேட்டிங்கன்னா அதை வந்து பொண்ணை பெண்ணை சார்ந்தவங்களாக இருக்கட்டும் அல்லது பிள்ளையை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பிரச்சனை யார்கிட்ட இருந்து வரும்னு கேட்டிங்கன்னா அந்த பெண்ணை சார்ந்த தாய் தந்தையை அல்லது அந்த மகனை சார்ந்த கணவனை சார்ந்த அப்பா அம்மா. இப்படி தான் வந்து முன்னாடிலாம் வந்து கேட்டிங்கன்னா இந்த இடையில ஒரு கேரக்டர்லாம் வரும், இது இந்த நாத்தனார் அப்படி இப்படி சிலதெல்லாம் இந்த உறவு முறையெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய கோல் வச்சுனாங்க. அதற்கும் சாதாரண குடும்பங்களையும் சரி பெரிய குடும்பங்களையும் கேட்டால் யார் உள்ள கேரக்டர் மெயின் கேரக்டர் ஆகிட்டா, ஏன்னா அவங்களுக்குலாம் அந்தந்த குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது. நாத்தனாருக்கும் ஒரு குடும்பம் இருக்கும்ல, மாமனார் மாமியார் அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் அவங்களுக்கு பிஸி. இப்போ இப்போ யார் இந்த வேலையை கணவன் மனைவி பிரித்து விடுற வேலையை செய்கிறான்னு கேட்டால் பெரும்பாலும் செய்யக்கூடியவங்கன்னு கேட்டால் அவங்களுடைய அப்பா அம்மா. யார் இப்போ ரெண்டு தரப்புலையும் கணவன் மனைவியோட அப்பா அம்மாக்கள் தான் இவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து குறுக்க வந்து நிற்கிறது. பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சவன்னு கேட்டால் கணவன் மனைவி தனியாக வாழ்ந்தாலே அவங்களுக்குள்ள நம்ம உள்ளே நுழையாமல் இருந்தாலும் போதும். ஒரே குடும்பம் கூட இருக்கட்டும், கணவன் மனைவிக்கு உள்ள அந்த உறவுக்குள்ளே நம்ம நுழையாமல் இருக்கிறது நல்லது. அப்படி நுழ அப்போ இவர் சொல்லக்கூடியது யாரை சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா நான் புரிஞ்சுக்கிறது வெறும் மனைவி மட்டும் தான் சொல்கிறாருன்னு கேட்டேன். ஆனால் பலரும் என்ன சொல்கிறாங்க கேட்டால் இல்லை இல்லை அவர் அவங்க அப்பா அம்மா சொல்கிறாரு, இல்லை வந்து இந்த சைடில் அவங்க அம்மா aarti யோட அவங்க அம்மா அவங்க சொந்த சொந்த பந்தங்களை சொல்கிறார் அப்படின்லாம் இவங்க சொல்கிறாங்க. நான் புரிஞ்சுக்கிறது இங்கே வந்து மற்றவர்கள் சொல்கிறது நன்மைக்காக அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்டால் மனைவியை தான் சொல்கிறதா நான் பொருள்பட எடுத்துக்கிறேன். ஒன்று.
ரெண்டாவது கேட்டால் இன்னொரு மற்றவர்கள் புரிஞ்சுக்கணும்னு கேட்டால் பிள்ளைகளோட நிலைமை என்ன ஆகும், அதை வந்து அவர் கவனத்தில் எடுத்துக்கவே இல்லை. ரெண்டு பேருமே எடுத்துக்கவே இல்லை. இங்கே இவங்க மட்டும் இல்லை வினோத், சினிமா வட்டாரத்தில் நான் சொல்கிறேன், நான் மீண்டும் மீண்டும் நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், இது மற்றவர்கள் நன்மைக்காக தான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் கணவன் மனைவியோட வாழ்க்கை எப்போ வந்து ஒரு குழந்தை வந்து பூமியில் வந்து விழுந்துடுச்சோ உங்களால், அதுக்கு பிறகு அந்த குழந்தைக்காக தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் இன்னும் மனசுக்குள்ளேயே நீங்கள் சின்ன பொண்ணாக இருந்துட்டு நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. இந்த aarti யாக இருக்கட்டும் அல்லது வந்து jayam ravi யாக இருக்கட்டும், புரிஞ்சுக்கணும் நான் சொல்கிறத. இங்கே வந்து jayam ravi க்கு ஒரு aarti இல்லைன்னா பூர்த்தி பண்ணுறதுக்கு வேறு யாருன்னா ஒருத்தி வந்துடுவா, சரிங்களா? அதே மாதிரி aarti க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாழ்க்கை துணை பூர்த்தி பண்ணுறதுக்கு அவனா ஒருத்தவன் கிடச்சிருவான். ஆனால் பிள்ளைகளோட நிலைமை என்ன ஆகும்? அதுவும் மணி மாதிரி இருக்கானுங்க பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களுமே. அப்போ உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அந்த பிள்ளைகளுக்காக தான் வாழணும். நீங்கள் தான் வாழ்ந்து முடிச்சிட்டிங்களடா, அப்புறம் என்னடா உங்களுக்கு வாழ்க்கை? அதுக்கப்புறம் சினிமாவில் போகிறீங்க, வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்பாதிக்கிறீங்க, ஏதோ ஒரு படம் ஃபெயிலியர் ஆகுதுன்னா இன்னொரு படத்தில் ஜெயிக்க போகிறீங்க. இங்கே வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி தான் வரும். இங்கே வந்து நீங்கள் எப்போ வந்து நீங்கள் வந்து முதல் தவறு பண்ணுறாங்க, பெரும்பாலும் சினிமாவில் தான் அந்த தவறு நடக்கதான் நான் பார்க்குறேன். தொழிலையும் குடும்பத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறீங்க. இங்கே குடும்பத்திலே ஏகப்பட்ட அரசியல் இருக்குது. அதுவும் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து என்ன சொல்ல, இங்கே ஆயிரம் அரசியல் இருக்குது குடும்பத்திலேயே. இப்போ குடும்ப அரசியல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரசியல் இல்லாத இடமே கிடையாது. குடும்பத்தில் ரெண்டு பேர் கணவன் மனைவி இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சது. அந்த கணவன் மனைவி தாண்டி இன்னும் கூடுதலாக ரெண்டு பேர் அல்லது இன்னும் கூடுதலாக ரெண்டு பேர் அந்த உறவுகள் கூடுதலாக இருந்ததுன்னா அங்கே அரசியல் உருவாகும். பாலிடிக்ஸ், ஃபேமிலி பாலிடிக்ஸ் வரும். அதை தான் நீங்கள் உட்காந்து சீரியல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறோம், நமக்கு எஜுகேட் பண்ணுறோம். அந்த சீரியல் எப்படிலாம் குடும்ப அரசியல் வருன்றதை எஜுகேட் பண்ணுற இடத்துல தான் இன்றைக்கி டிவி சீரியல்லாம் இருக்குது. எப்படியெல்லாம் நீங்கள் குடும்பத்தில் பிரச்சனையை பண்ணலான்றதுக்கு நீங்கள் வந்து டிவி சீரியல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு குடும்பத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைலாம் வரும். அதுவும் ஒன்றுத்துக்கு உதவாது வந்து சொன்னாங்கல்ல, பத்து நயா பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாததெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக்கி பெருசாக காட்டிட்டு இருக்கிறான். எதுக்கு இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் குடும்ப அரசியல் பண்ண முடியும். இப்படி வந்து ஒரு பக்கம் குடும்ப அரசியல், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து நிர்வாகம், தொழில். தொழிலில் வந்து ஏகப்பட்ட அரசியல் இருக்கும். இங்கே ஆயிரம் அரசியல்னா அங்கே லட்சம் அரசியல் இருக்கும். அப்போ நீங்கள் தொழிலையும் குடும்பத்தையும் நீங்கள் ஒன்றா மிங்கிள் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. தனிப்பட்ட நீங்கள் சொல்கிறீங்களே ப்ரைவசி, அவர் சொல்கிறார் jayam ravi, இது உங்களுடைய ப்ரைவசி, ரைட், ப்ரைவசி தானே. அந்த ப்ரைவசின்றது இப்போ இந்த அறிவு இருக்கிற jayam ravi க்கு தொழிலையும் நீங்கள் வந்து குடும்பத்தையும் ஒன்றா லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே தான் சிக்கலாச்சு. jayam ravi யோட அத்தனை கால் ஷீட்டு, அத்தனை அவங்களுடைய த அவருடைய சம்மந்தப்பட்ட அத்தனையும் வந்து பார்த்துட்டு யாருன்னு கேட்டோன்னா மாமியார். மனைவி பார்த்தாலே சிக்கல் சார், மனைவி பார்த்தாலே சிக்கல். rajinikanth உக்கு எப்போ வந்து கெட்ட பெயர் தொடங்குச்சு, அவருடைய ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் சத்யநாராயணன் ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தார். அவர் ரசிகர் மன்ற தலைவர், யார்? ரஜினியோட ரசிகர். அதுக்கு முன்னாடி பழைய இதெல்லாம் வந்து கேட்டால் பூக்கடை ராஜன் ஒருத்தர் இருந்தார், பூக்கடை நடராஜன் அது இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து சத்யநாராயணன் இருந்தார். அதுக்கு பிறகு வந்து இப்போ சத்யநாராயணன் என்ன ஆனார் தெரியல. அதுக்கு பிறகு வந்து அடுத்தடுத்து அவங்க அண்ணன்களோ யாரோ பார்த்துட்டாங்க. ஆனால் இதில் வந்து எப்போ வந்து லதா நுழைஞ்சாங்களோ, அவருடைய கால் ஷீட்டு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட அத்தனையும் வந்து அவங்க பார்க்க ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் கெட்ட பேர் ரஜினிக்கு வர தொடங்கும். ஏன்னா ரஜினிக்கு அது வரைக்கும் கெட்ட பேர் நல்ல பேர் தான் இருந்துச்சு. சத்யநாராயணன் இருக்க வரைக்கும் ரஜினிக்கு நல்ல பேர் தான். அதுக்கு பிறகு இவங்க கையில் நிர்வாகத்தை எடுக்கும்போது, rajinikanthோட நிர்வாகத்தை இவங்க கையில் எடுக்கும்போது தான் கெட்ட பேராச்சு. அப்போ அங்கே வந்து குடும்பமும் தொழிலும் ஒன்றா இணையுது. நான் சொல்ல புரியுதுங்களா? அது வந்து இணைஞ்சாலே வந்து பிரச்சனை தான். இப்போ அங்கே லாபகரமாக ஓடிக்கிட்டு இருக்குது, பிரச்சனை இல்லை.
சார் இப்போ இந்த தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரபலங்கள் வந்து டைவர்ஸ் டைவர்ஸ்ன்ற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. இவங்கள பார்த்து தான் மக்கள் வந்து ஒரு ஒரு இதுவாக டிமோட்டிவேட்டாக எடுத்து மக்கள் லைஃப் போயிட்டு இருக்கு. அப்போது அந்த மக்களோட மனநிலை எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அதுதான் சார் இங்கே டைவர்ஸ்ன்றது இன்றைக்கின்னு எடுத்து நடக்கல, எல்லா குடும்பங்கள்லேயும் தான் டைவர்ஸ் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. சாதாரண குடும்பங்கள்லேருந்து இது டைவர்ஸ்ன்னு நீதிமன்றம் அதுக்காக தான் வந்து குடும்ப நீதிமன்றமே அதுக்காக தான் இருக்குது. ஆனால் ஒரு பிரபலங்கள் வந்து இது மாதிரி டைவர்ஸ் பண்ணும்போது, ஒரு சினிமா ஸ்டார்கள் வந்து டைவர்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள வந்து சொன்ன என்ன சொல்கிறதுன்னா வந்து மோட்டி, இதுக்கு உள்ள காரணம், உட்காரணம் என்ன, உள்நோக்கம் என்ன, இந்த வந்து இந்த டைவர்ஸ்க்கு என்ன காரணம், என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் பணத்தால் தான் வருது. இப்போ இதே ஸ்டார் வேல்யூ வந்து உச்சத்தில் இருந்தாருன்னு வச்சுங்களேன், சிக்கல் வராது, சிக்கல் வராது. இப்போ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்தடுத்து இவர் வந்து நல்ல ஸ்டார் வேல்யூ வந்தபோது லவ் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு வந்து அவருடைய ஸ்டார் வேல்யூ குறையும் போது அங்கே தேவையற்ற மன உளைச்சல் பிரச்சனைகள் எதனால் வருது கேட்டினா, இவருக்கு அடிப்படை காரணமே வந்து இவர் கதை கேட்கறது வந்து கதையை ஒத்துக்கொள்றதுலேருந்து எல்லாமே யாருன்னு கேட்டிங்கன்னா மாமியார். அப்படிதான் aartiயோட க மனைவி அவங்க தாயார் தான் சொல்லப்படுது. அப்போ மனைவியும் தாண்டி நீங்கள் வந்து மனைவி இருந்தாலே பிரச்சனை சார் இங்கே. அப்புறம் மனைவிக்கு அம்மா வந்து இவருடைய கால் ஷீட்லாம் பார்த்துனாங்கன்னா அப்போ என்ன நடக்கும்? உண்மையான காரணம் இதுதான். இந்த டைவர்ஸுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க மாமியார் தான். அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க குடும்பம் தனித்தனியாக இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. அவங்கவுங்க ரோல் என்னவோ அந்த ரோலில் மட்டும் இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ அங்கே சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்தஸ்து, எந்த எந்த அந்தஸ்தை பார்த்து இங்கே லவ் வருது வந்திருக்கு இவங்களுக்குன்னா, அவர் பெரிய ஸ்டார். jayam ravi யார்? பெரிய ஸ்டார் அவர். அதை பார்த்து தான் இவங்களுக்கு வந்து அந்த லவ் வந்திருக்கு. இப்போ அந்த ஸ்டார் வேல்யூ குறையுது.
ஆனால் அந்த கல்யாண காலகட்டத்தில் அப்படி இல்லை இல்லை சார், ஆரம்பத்தில்
கல்யாணம் கல்யாணம் ஆன காலகட்டத்தில் இவர் வந்து ஒரு பிரபலமான நடிகர்ன்றது தான். இப்போவும் நடிகர் தான் சார். ஆனால் அவங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா அந்த படங்கள் தோல்வி, அடுத்தடுத்து படங்கள் தோல்வி, அடுத்தடுத்து படங்கள் இல்லாத போது இங்கே வந்து அந்த பிரச்சனை வருது இவங்களுக்குள்ள.
மென்டலி ப்ரெஷர் ஆகி ஒரு
மென்டலி ப்ரெஷருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பண போக்குவரத்தில் பிரச்சனை இதெல்லாம் வருது. தவறே என்னன்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தையும் தொழிலையும் ஒன்றா இணைச்சது தான் தப்பு. அதனால் இது எல்லாருக்கும் இது தொடர்ச்சி தான். நீங்கள் கேட்டீங்க, நல்ல கேள்வி தான் கேட்டீங்க. என்னென்னா இது சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, இவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, சமூகத்தில் வருதோ இல்லையோ சினிமா சமூகத்தில் நடக்கும். சினிமா சமூகத்தில் நடக்கும். நீங்கள் எடுத்து பாருங்கள், சினிமா சமூகத்தில் வந்து பெரும்பாலும் இணைந்து வாழ்ந்தவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக இருப்பாங்க சார். அந்த காலத்தில் நீங்கள் எடுத்துங்க சார், கலைவாணர் டிஏ மதுரம், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் தங்கவேலு அவருடைய மனைவி, அதுக்கு பிறகு வந்து பல கப்பல்ஸ், இவர் ஏவிஎம் ராஜன் அவருடைய புஷ்பலதா, இவங்கெல்லாம் சினிமா துறையிலேயே இருந்து திருமணம் பண்ணிக்கிட்டவங்க சார். அவங்கெல்லாம் ஓஹோன்னு தான் வாழ்ந்தாங்க. சினிமா துறையில் இருந்த கப்புள்ஸ் சொல்கிறேன் நான், ஜோடிகள். அவங்கெல்லாம் கடைசி காலம் வரைக்கும் இன்னும் பல பேர் சொல்ல முடியும் சார். சினிமா பின்னணி பாடகர்கள் வந்து பாடகியை திருமணம் பண்ணிக்கிட்டவங்க, சினிமா துறையில் இருக்கவங்க கல்யாணம் பண்ணவங்களாம் வந்து அவங்கெல்லாம் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க.
இப்போ surya jyothika கூட அப்படி தானே சார் இருக்காங்க.
இப்போ அது surya jyothikaலாம் நீங்கள் ஐயோ நீங்கள் surya jyothika எடுத்துங்க, அதுவே இப்போ எப்போன்ற மாதிரி இருக்குது.
என்ன சார் சொல்றீங்க?
இல்லை இல்லை அதுதான் உண்மை. இல்லை இல்லை நம்ம ஆகணும்னு நமக்கு எண்ணம் கிடையாது. அப்படியான ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பரவலாக பேசப்படுது இல்லை. இப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் ஐஸ்வர்யா எடுத்துங்க, ஒரு ஸ்டேட்டஸ் லைஃபுக்காக தான் அவங்க பண்ணிக்கிட்டாங்க. ஐஸ்வர்யாவோட கிசுகிசுக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க தான். ஆனால் உலக அழகி உலக அழகியாக இருந்தாங்க, கல்யாணம் பண்ணும்போது இருந்தாங்க, சரிங்களா. அந்த உலக அழகி பட்டம்ன்றது அப்படியே லைவில் இருந்த மாதிரி இருந்து அப்போ வந்து பெருமையாக பண்ணிட்டான், ஒரு குழந்தையாயிடுச்சு. இப்போ அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு. அந்த அம்மாவை சொல்கிறாங்க, நான் எங்கள் அம்மாவுக்காக வாழ போகிறேன் அப்படின்றாங்க. யார் சொல்கிறது? சொல்கிறது யார்? ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா ராய். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எங்கள் அம்மாவுக்காக நான் வாழ போகிறேன் அப்படின்னா, அவங்க ஒரு குழந்தையோட அவங்க இப்போ அவங்க அம்மா கிட்ட தான் இருக்காங்க. இப்போ எவ்வளோ பெரிய குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி வருது? அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே தனித்து விடணும் விடணும். ஒரு குழந்தையாயிடுச்சுன்னா தனியாக வாழுங்க. அப்போ இப்போ இங்கே ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து உறவுகள் பிரியறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கணும், அது பாதுகாப்பு. உண்மையாக என்ன சொல்லப்போனால் இங்கே எல்லாருக்கும் பாதுகாப்பு. ஜாயின்ட் ஃபேமிலியில் யார் இருக்கிறாங்கன்னா அத்தனை பேருக்கும் அது பாதுகாப்பு தான். ஆனால் அது வந்து ஒரு கட்டத்தில் இதுவே நமக்கு பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொன்னால் தனித்து விடணுன்ற நான்.
அதனால தான் surya jyothika வந்து மும்பையில் போய் செட்டில் ஆயிட்டாங்களா?
மும்பையில் போய் போனாங்க. ஆனால் அங்கே அதுதான் இப்போ புரிஞ்சுக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறது ஒரு பாதுகாப்புன்னு சொன்னேன். இப்போ அங்கே வந்து தனித்து விடுறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுதந்திரமாக இருக்கிறாங்க, எந்த வகையிலையும் இவங்க காரணம் கிடையாது, பெற்றோர்கள் காரணம் கிடையாது. ஆனால் அவங்களுடைய வந்து ப்ரைவசி அவங்க கேட்குறாங்க இல்லையா, இந்த தனி உரிமை. அந்த தனி உரிமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே நிற்கிது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை குறைப்பில் தான் வந்து நிற்கிது. ஏதோ இது போகிற போக்கில் அடிச்சுட்டு போகல சார். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, இங்கே ஜாயின்ட் ஃபேமிலி வந்து சேஃப்டின்னு சொல்கிறேன். அந்த சேஃப்டியை கடந்து நீங்கள் வந்து தனியாக வாழணும்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க. அந்த தனியாக வாழறதுக்கு வந்து இவங்க தான் பிரச்சனை, மாமனார் மாமியார் தான் பிரச்சனை, நீங்கள் தனியாக வாழணும்னு சொல்லி விடுறாங்க. ஆனால் அங்கே போய் நீங்கள் என்ன ஆகுறீங்கன்றதான் முக்கியம். இங்கே வாழ்ந்த மாதிரியே அந்த வாழ்க்கையை நீங்கள் அங்கே வாழ்ந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நான் jyothikaவுக்கு மட்டும் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன், பிள்ளைகளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். இப்போ உங்களுக்கு எனக்கு இப்போ கணவன் மனைவிக்கு பிடிக்கல, நீங்கள் பிரியலான்னு முடிவு எடுக்கும்போது அங்கே பாதிப்பு யாருக்கு வருது? பிள்ளைகளுக்கு பாதிப்பு வருது. அப்போ நம்ம வந்து பிரியலாம் ஒரு பத்து வருஷம், இந்த பிள்ளைகளுக்காக நம்ம வாழ்வோம், நம்ம தான் பெற்றோம், இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டுற வரைக்கும் நம்ம சேர்ந்து வாழணும். இதுதான் அட்ஜஸ்ட், வேறு வழி கிடையாது. பிடிக்கல தான், எனக்கு ஒன்று பிடிக்கல, உனக்கு என்ன பிடிக்கல, கசந்து போச்சு வாழ்க்கை. ஆனால் அந்த பிள்ளைகளுக்காக நம்ம வாழணும். இப்படி ஒரு முடிவு எந்த நடிகர் நடிகையும் எடுக்கிறதே இல்லை சார், நிஜமாக. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மக்கிட்ட மிதமிஞ்சின பணம் இருக்குது, அந்த பணத்தை வந்து ஏதாவது ஊட்டியில் ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு போர்டிங் ஸ்கூலில் நம்ம பணத்தை கட்டிட்டோம்னா அந்த பிள்ளைகளை வந்து அவங்க பார்த்துப்பாங்க.
அவங்க பார்த்துப்பாங்க. மூணு வேளை வந்து சாப்பாடு நல்ல தரமான சாப்பாடு போடுறாங்க. அது இல்லாமல் எல்லாமே பார்த்தோம் தனியாக ரூம் கூட இப்படி நினச்சிட்றாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் என்ன பண்ணாலும் நான் சொல்கிறேன் சார், நீங்கள் இன்னொரு திருமணம் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கை, இப்போ நீங்கள் aarti வந்து jayam ravi யோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு பொம்பளை கிடச்சிருவா, சரிங்களா? இவங்களுக்கும் கூட ஒரு ஆண் கிடச்சிருவான். ஆனால் பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா கிடைக்கவே மாட்டாங்க. நீங்கள் சொல்லிக்கலாம், மாதிரி தான் எவன் வந்தாலும் சரி. ஆர்த்திக்கிட்ட பிள்ளைங்க வந்தாங்கன்னா அவன் வரவன் வந்து மாதிரி தான், அப்பா மாதிரி தான். அதே மாதிரி அங்கே வந்து அம்மா மாதிரி தான். இங்கே ஆள முடியாது, ஆகிட முடியாது, அப்பா அம்மாவை ஆக முடியாது. அப்போ பிள்ளைகளுக்காக வாழணுன்ற நான். அது வந்து நீங்கள் இல்லை தனி உரிமை ப்ரைவசின்றீங்கள்ல, அங்கே தான் பிரச்சனையே. இங்கே தனி உரிமையே கிடையாது. கணவன் மனைவி ஆகிட்ட பிறகு நீங்கள் எனக்கான வாழ்க்கை நீங்கள் தனியாக பேசவே கூடாது, பேச முடியாது, பேசக்கூடாது.
எங்களோடு இணைந்து பல்வேறு எக்ஸ்க்ளூசிவான தகவலை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி சார்.